துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
மடி, நீங்க ஃபர்ஸ்ட் காஃபி குடிச்சிட்டு இருங்கம்மா, நான் வேணா போய் மாப்பிள்ளைங்களை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நீங்க கொடுங்க, நம்ம குடிச்சிட்டு பொறுமையாவே கொண்டு போகலாம். அவங்களுக்கு தெரியும் நம்ம எப்படியும் பேசிட்டு பொறுமையாக தான் வருவோம்னு அவங்களுக்கு தெரியும்மா. அதனால மாமாவும் அருண் மாமாவும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ம் ஆமாம்மா, கார்த்திக் மாம்சா அருண் மாம்சா எதுவும் சொல்ல மாட்டாங்க. நம்ம காஃபியை குடிப்போம், குடிச்சிட்டு பொறுமையாவே அவங்களுக்கு கொண்டு போவோம். போதுமாம்மா? ம் சரி, இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க. ஏம்மா நீ குடிக்கலையா? இல்லம்மா, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் குடிச்சேன். மாப்பிள்ளைங்க கிட்ட கூட கேட்டு பாரு, அப்பதான் குடிச்சிட்டு எல்லாம் இங்க வச்சுட்டு வரேன், பார்த்தா மாப்பிள்ளைங்க வந்து நிக்கிறாங்க. சரி சரிம்மா, நீ நிறைய காஃபி டீ எல்லாம் குடிக்காதம்மா, அதுக்கு பதிலா லெமன் டீ அப்புறம் கருப்பட்டி காஃபி அந்த மாதிரி குடிமா, அதான் உடம்புக்கு ரொம்ப நல்லதுமா. ம் ஆமாம்மா, அக்கா சொல்றதும் கரெக்டு தான், அந்த மாதிரி குடிமா. நாங்க இங்க இருந்தோம்னா உனக்கு கண்டிப்பா அதெல்லாம் பண்ணி தருவோம். ஏம்மா என் வீடு தான் பக்கத்துல இருக்குல்ல, நீ அங்க வந்து இருக்கலாம்ல. வர வரேம்மா, அதுக்கு என்ன இருக்கு. இந்த நாளைக்கு நிம்மி வீட்டுக்கு தான் போகலான்னு இருந்தேன், பார்த்தா இந்த நிம்மியே வந்து நிக்கிறா. என்னம்மா நிம்மி அக்கா வீட்டுக்கு மட்டும் போறேன்றீங்க, ஏன் என்ன பார்க்க வரல? அடியே சின்ன கழுதை, நம்ம நிம்மிக்கு நாளைக்கு பிறந்த நாள், உன் அக்காவோட பிறந்த நாள், அதுவே உனக்கு மறந்து போச்சா? அட ஆமாம்மா, எனக்கு சுத்தமா ஞாபகம் இல்லை. ஐயோ அக்கா அக்கா சாரிடி அக்கா, எனக்கே ஞாபகம் இல்லை. ஆ இதுல என்னடி இருக்கு, பிறந்த நாள்லாம் ஞாபகம் வச்சிருக்கணுமா என்ன? அதெல்லாம் பரவாயில்ல இருக்கட்டும். என்னடி இப்படி சொல்லிட்டேன், கல்யாணம் முடிஞ்சு வர மொத பிறந்த நாள். ம் புரியுதுமா, அதெல்லாம் இருக்கட்டும். பிறந்த நாள் அதுமா அங்க உன் வீட்டுல உன் புருஷனோட உன் மாமனார் மாமியாரோட இருந்து கொண்டாடுவேன்னு பார்த்தா இங்க என்ன தேடிட்டு வந்துட்டேன்? அது வந்து ஆ அதான் நீயே சொல்லிட்டியம்மா. பாரு என் பிறந்த நாள் அதுமா உன் கூட இருக்கணும்னு எனக்கு தோணுச்சா, அதான் உன்னை தேடி வந்துட்டேம்மா. ம் அது சரி, அக்கா நல்லாவே சமாளிக்கிறா. காலேஜில் இருக்கும்போது ஏதோ டல்லா இருந்தா, அதனாலதான் அம்மாவை தேடுனா. இப்போ இங்க வந்து அப்படியே மாத்தி சொல்றா. இவளுக்கு அவ பர்த்டேவை ஞாபகம் இல்லை, ஆனா இங்க அம்மாவை பார்த்த உடனே மாத்தி சொல்றா. ம் அது சரிடி அக்கா, நல்லாவே சமாளிக்கிறேன். அப்படியாம்மா, சரி சரி, அதுவும் நல்லதுதான். நானே அங்க தேடி வரணும் தான் இருந்தேன், நீயே வந்துட்ட. சரி அதெல்லாம் இருக்கட்டும், உங்க மாமனார் மாமியார்லாம் எப்படி இருக்காங்க? ஏமா அனன்யா, உங்க மாமனார் மாமியார் எப்படி இருக்காங்க? அப்புறம் அரவிந்த், ரித்து இவங்கெல்லாம் எப்படிமா இருக்காங்க? அம்மா அங்க அமிர்தா, கௌதம் தம்பி இவங்கெல்லாம் எப்படிமா இருக்காங்க? அம்மா அம்மா எங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்க. அதே போல நிம்மி அக்கா வீட்லயும் எல்லாரும் நல்லா இருக்காங்க. நாங்க டெய்லியும் காலேஜ்ல பாத்துக்கிறோம் இல்லையா, அதனால அதை வச்சு நானும் அவங்க வீட்டையும் சேர்த்து சொல்றேம்மா, எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க. ம் ஆமாம்மா, எங்க வீட்டுல எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. அப்புறம் இன்னொரு சந்தோஷமான விஷயமும் இருக்கு, அதை நான் அப்புறம் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்கணும். அது என்னடி கேள்வி? சரி கேளு. அக்காவுக்கு என்ன டவுட்னு எனக்கு நல்லா தெரியும். எங்க வீட்டு ஆளுங்க எல்லாரையும் கேட்டீங்க, உங்க ரெண்டு பேரையும் எப்படி இருக்குன்னு கேட்கவே இல்லையம்மா.
நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கிற மாதிரியான மாப்பிள்ளைங்களுக்கா உங்களை கட்டி கொடுத்துருக்கேன். உங்களை விட எனக்கு என் மாப்பிள்ளைங்க மேல நம்பிக்கை ஜாஸ்தி. என் மாப்பிள்ளைங்க என் பொண்ணுங்களை எக்காரணத்தை கொண்டும் வருத்தப்படவோ கண் கலங்கோ விட்டுற மாட்டாங்க. அதனால அவங்க உங்க ரெண்டு பேரையும் பொக்கிஷ மாதிரி பார்த்துப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா உங்க வீட்டாளுங்கெல்லாம் உங்களை எதனா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் பண்ணாலும் பண்ணுவாங்க தான். அதெல்லாம் நீங்க தான் பொறுத்து போகணும். அதெல்லாம் இந்த அம்மா கேட்க மாட்டேன். ஏன்னா அது உங்களோட வீடு, உங்க குடும்பம். அப்ப என் மனசுல இருக்க கவலைய உங்ககிட்ட கூட சொல்ல முடியாது போலமா. சரி, அதுவும் கரெக்டு தான். நீங்க சொல்றதானம்மா கரெக்டு. அது எங்க குடும்பம், நாங்க தானே பாத்துக்கணும். எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துப்பேம்மா. சரி சரி. ஏண்டி அக்கா, ஆமா உனக்கு நாளைக்கு பர்த்டே வாச்சே, மாமா உனக்கு எதனா ஸ்பெஷல் கிஃப்ட் வச்சிருப்பாரே? ம், எனக்கு உங்க மாமா. அந்த மனுஷனுக்கு நாளைக்கு என் பர்த்டேங்கிறதே தெரியாது. நான் தான் சொல்லவே இல்லையே. என் பர்த்டே டேட்டை இது வரைக்கும் நான் என் மாம்ஸ் கிட்ட சொன்னதே இல்லை. ஆனா சொல்லியிருந்தா என் மாம்ஸ் நல்லா கொண்டாடி இருப்பாரு. சரி பரவாயில்ல, இருக்கட்டும். ஆமாண்டி, மாமா தானே, ம் நல்லாவே கொண்டாடுவாரு. தெரியல என்ன சர்ப்ரைஸ் கிஃப்ட் வச்சிருக்காருன்னு தெரியல. எதனா கண்டிப்பா வச்சிருப்பாருடி. அதான் தெரியுமே, அருண் மாமாவாவது உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணாம இருக்கிறதாவது. அருண் மாமா யாரு? அதுலயும் அவர் உன் மேல வச்சிருக்க பாசத்துக்கு அளவே இல்லையே. ம் ரொமான்ஸான கிஃப்டா தான் தருவாருன்னு நினைக்கிறேன். ம் நாளைக்கு நான் இங்க தானே இருக்க போறேன், பார்த்துட்டே போறேன்டி அக்கா. ஐயோ, அந்த மனுஷனுக்கு என் பிறந்த நாளே என்னைக்குன்னு தெரியாதே. ஐயோ, இவ வேற இருந்து பார்த்துட்டு தான் போவேன்றாளே, மானத்தை வாங்கிடுவாளோ. எப்படியாவது மாம்ஸ்க்கு இது சொல்லணுமே, எப்படி சொல்றது? அடச்சே, இது வேற அசிங்கமா இருக்கே. நானே போய் நாளைக்கு என் பிறந்த நாள்னு சொன்னா அது நல்லாவா இருக்கும்? ம் என் மாம்ஸ் தானே, நான் சொன்னா என்ன? சரி, இப்போதைக்கு வேற வழி இல்லை, நானே போய் சொல்லி தான் ஆகணும். அதானே என் அருண் மாப்பிள்ளையாவது சும்மா விட்டுறதாவது, அதெல்லாம் நல்லாவே சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. என்ன நிம்மி, அப்படிதானே? ஐயோ, எல்லாரும் பெரிய எதிர்பார்ப்புல இருக்காங்க போல இருக்கே. ஐயோ மாம்ஸ், நான் உன்கிட்ட வேற என் பர்த்டே டேட்டா சொல்லவே இல்லையே. எப்படி சொல்றது? பேசாம ஃபோன்ல மெசேஜ் போட்டு விட்டுற வேண்டியதுதான். ஐயோ, என் ஃபோனை வேற எங்க எடுத்துட்டு வரலையே, அதையும் ஹாலெல்லாம் வச்சு தொலைஞ்சிட்டேன். இப்போ ஹாலுக்கு வந்து அனன்யா கேட்டுருவாளே, என்ன பண்றது? ம் ஆமாம்மா, அருண் மாமாவது சும்மா விட்டுறதாவது. பாரு நிம்மி அக்கா அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி நிக்கிறான். கண்டிப்பா அருண் மாமா பெரிய சர்ப்ரைஸ் தான் தருவாங்க. என்னடி அக்கா, அப்படிதானே? என்ன சோதிக்காதடி. ஏண்டி, நானே அந்த மனுஷனுக்கு ஒண்ணுமே தெரியாதேன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இவ வேற இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உடம்ப ரணகலமாக்கிடுவா போல இருக்கே. பரவாயில்லடி அக்கா, ஆனாலும் உனக்கு இவ்வளவு அடக்கம் ஆகாது பாத்துக்க. மாமா இப்படியெல்லாம் பண்ண போறாருன்னு உனக்கு தெரியும், ஆனாலும் எவ்வளவு அடக்கமா இருக்க. அடக்கம் எனக்கு? ஆமா, அடக்கமா தான் இருக்கேன். என்ன பண்றது, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க எல்லாம் சேர்ந்து எனக்கு அடக்கம் பண்ணிடுவீங்க என்ன.
அம்மா, இங்க நாங்க வந்தது எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உன்னை பார்த்தது அதை விட சந்தோஷமா இருக்குமா? ம் ஆமாம்மா, என்னமோ டெய்லி நாங்க சிரிச்சு பேசிட்டு தான் இருக்கோம். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் எங்களோட சிரிப்புல ஏதோ ஒரு புதுசான ஒரு ஸ்பெஷல் இருக்க மாதிரி எங்களுக்கு தோணுதுமா. அதுலயும் உன்னை பார்க்கும்போது இன்னும் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்குமா. ம் ஆமாம்மா, எனக்கும் இப்ப கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. ஏதோ இந்த வீடே கலையிலேருந்து போன மாதிரி இருந்ததா, இப்ப நீங்களும் மாப்பிள்ளைங்களும் வந்ததுக்கு அப்புறம் இந்த வீடு ஏதோ ஜெகஜோதியா இருக்க மாதிரி என் மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. எனக்கு இந்த சந்தோஷம் என்ன என்னைக்கும் இருக்கணும், அது போதும்மா. கவலையே படாதம்மா, நானும் அனன்யாவும் இதே மாதிரி எப்பவும் சந்தோஷமா இருப்போம். உன்னுடைய இந்த சந்தோஷமான முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா நாங்க எப்பவும் சந்தோஷமா இருப்போம்மா. ம் ஆமாம்மா, அக்கா சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைம்மா. நீ எப்பவுமே நீ இப்படி சந்தோஷமா இருமா. உன் சந்தோஷமான முகத்தை பார்த்தாலே நாங்களும் சந்தோஷமா இருப்போம்மா.
இறைவா நீ ஆணையிடு, தாயே எந்த மகளாய் மாற ஆராரிராரோ. அம்மா அம்மா ஆசை அம்மா, நன்றி சொல்ல ஒரு வார்த்தை இல்லை. நிலவா ஒரு முறை என்ன பாரம்மா, கடவுளின் கண்கள் நீ அம்மா, காவலில் உன் போல் ஏனம்மா, உன் போல் அம்மா யாரம்மா.
காஃபி குடிங்க மாப்பிள்ளைங்களா.
ம் அதெல்லாம் இருக்கட்டும் அத்தை. ஆமா, என்ன மேடம் கையிலலாம் காஃபியை காணும், எங்களுக்கு மட்டும் காஃபியை கொடுத்துருக்கீங்க? ஏன் இவங்கெல்லாம் காஃபி குடிக்க மாட்டேன்ட்டாங்களா என்ன?
நாங்களாம் கிச்சன்லயே குடிச்சிட்டோம். நாங்களாம் குடிச்சு முடிச்சிட்டு தான் உங்களுக்கு பொறுமையா கொண்டு வந்தோம்.
ம் அது சரிடி பொண்டாட்டி, வீட்டுக்கு வாடி வச்சுக்கிறேன்.
ம் போங்க.
அடி பொண்ணுக்குட்டி, என்னடி அம்மா வீட்டுக்கு வந்ததுலேருந்து என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிற?
ஐயோ மேம், அப்படிலாம் தப்பா கணக்கு போடாத. இப்போ நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசியே ஆகணும். நீ ரூம்குள்ள வாயே.
என்னடி சொன்ன? ரூம் குள்ளையா? ஓ போலாமே, சீக்கிரம் வாடி பொண்ணுக்குட்டி, நம்ம அப்படியே கலந்துக்கோமா?
ஆமாய்யா மேம், நம்ம எப்படியாவது தனியாக கலந்துக்கணும். நீ கொஞ்சம் சீக்கிரமா வா, நான் முன்னாடி ரூமுக்கு போறேன், நீ என் பின்னாடி வந்துரு, ஓகேவா? ஆ இல்லை இல்லை, நீ வேணா ஒன்று பண்ணு, நீ முன்னாடி ரூமுக்கு போ, நான் வரேன். அதான் நீ உன்னோட ரூம்ல இருந்தல அந்த ரூம் தான், அந்த ரூமுக்கு போ, நான் பின்னாடியே வரேன். போயா போயா போயா.
என்னடி பூனைக்குட்டி, மாமாவை இவ்வளோ அர்ஜென்ட்டா கூப்பிடுற? என்னடி மாமா ஞாபகம் வந்துருச்சாடி?
ஐயோ மேம், நான் சொல்றதை மட்டும் செய். நீ முன்னாடி போனா போ, நான் பின்னாடி வரேன். சீக்கிரம் எழுந்து போ.
சரி சரிடி, விட்டா கையை பிடிச்சி தர இழுத்துட்டு போயிட போல இருக்கு. சரி, நான் எப்படியாவது ரூமுக்கு போறேன். ம் சீக்கிரம் வந்துரு, மாமா ரொம்ப வெயிட்டிங்க.
ஐயோ மேம், நீ போ, நான் சீக்கிரம் வந்துடுறேன், போ.
அத்தை இந்தாங்க, நான் காஃபி குடிச்சிட்டேன், கப் இந்தாங்க. நான் கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன்.
இது என்ன யாருன்னு கேள்வி? போ போ, நீ போயிட்டா போ. நீ நிம்மி போ, மாப்பிள்ளைய கூட்டிட்டு போ.
என்ன சகல பிளான போட்டுட்டீங்க போல இருக்கே. ம், நான் இல்ல, என் பொண்டாட்டி தான். என்னமோ என் ஞாபகம் வந்துருச்சு போல இருக்கு, அதான். ம், ஐயோ சகல, நீ கொடுத்து வச்சவையா. போ போ, நீ என்ஜாய் பண்ணு. டேய் கண்ணு வைக்காதடா, என் வயித்தறிச்சல கலப்பாத, எழுந்து போயிடு.
நீ இங்கேயா இருக்க? உன்னை எங்கெல்லாம் தேடிக்கிட்டு வரேன், இங்க வந்து பதுசாட்ட நின்னுட்டு இருக்கியோ. நேத்து செல்வா கிட்ட இல்லாத பொல்லாத சொல்லி எனக்கு உதையாடி வாங்கி கொடுக்குற. இரு, அவன் காலையிலே டியூட்டி கிளம்பிட்டான். இப்போ உனக்கு என்ன பண்ண என்ன பண்றேன்னு பாரு. இப்போ இருக்குடி உனக்கு கச்சேரி. ஹேய் ஏய், உன்னதான் கூப்பிடுறேன், காது கேக்குதா இல்லையா? என்ன இவ நம்ம கூப்பிட கூப்பிட காது கேட்காத மாதிரி நின்னுட்டு இருக்கான். இவளெல்லாம் திமிரு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏய் ஏய் மீனா. ஆ சொல்லுங்க நீ. ஏய் என்ன திமிரா? இவ்வளவு நேரம் உன்னை நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், காது கேட்காத மாதிரி நின்னுட்டு இருக்கேன். என்னடி கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சா?
ஐயோ, என்ன கூப்பிட்டீங்களா? என்னைய கூப்பிட்டீங்க நீ? எப்ப கூப்பிட்டீங்க? எப்படி கூப்பிட்டீங்க?
ஏய் என்ன இவ்வளவு நேரம் உன்னதான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், ஏய் ஏய்ன்னு உன் காதுல விழல?
அச்சோ, அதான் நீ. என் பேர் ஏ இல்ல நீ மீனா. இப்ப கூட கூப்பிட்டீங்க பாருங்க மீனான்னு. அப்பதானே திரும்பினேன். மீனான்னு கூப்பிடுங்க, கண்டிப்பா திரும்புவேன். என் பேர் ஏயோ ஓயோ இல்ல கிடையாது கிடையாது நீ.
ஏய் என்ன திமிரு ஜாஸ்தி ஆயிடுச்சா? என்கிட்டயே எதிர்த்து பேசுற அளவுக்கு வந்துட்டேன்.
அச்சோ, என்ன நீ எதிர்த்து பேசுறேன்னு சொல்றீங்க? என் பேரை சொல்லி கூப்பிடுங்க, அப்பதான் நான் என்னன்னு கேட்பேன்னு சொல்றேன். அது திமிரு ஜாஸ்தியானது அர்த்தமா? அச்சோ, எனக்கு தெரியலையே நீ.
உன்ன என்னையே நக்கல் பண்ற? இருடி, உனக்கு இருக்கு. எந்த தைரியத்துல நீ ஆடுறேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ உள்ள கிச்சனுக்கு வா, உனக்கு வச்சிருக்கேன் பூஜை. வாடி கிச்சனுக்கு.
எனக்கு கிச்சன்ல எந்த வேலையும் இல்ல நீ. கிச்சன்ல நானும் அத்தையும் காலையில எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். நீங்க போங்க, நீங்க போய் கிச்சன்ல என்ன வேலை இருக்கோ அதை பாருங்க. போங்க நீ.
என்னடி எல்லாத்தையும் மறந்துட்டியா? இந்த ஸ்வேதா யாருன்னு தெரியும்ல, என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல?
ஓ நல்லாவே தெரியும் அண்ணி. நீங்க யாரு, எப்படி, இப்ப என்ன பண்ண வந்திருக்கீங்க எல்லாமே எனக்கு தெரியும் அண்ணி.
சரி இங்க பார், நேத்து நடந்ததெல்லாம் போகட்டும், அதெல்லாம் தூக்கி குப்பையில போடு. இப்ப வா, எனக்கு வேணுங்கிறதெல்லாம் நீ தான் செஞ்சு தரணும். வந்து எனக்கு என்னென்ன வேணும்னு நான் கேட்கறேனோ அதெல்லாம் ஓக்கி போட்டு குடு. வா.
அண்ணி, காலையிலேயே நானும் அத்தையும் எங்களுக்கான வேலைகள் எல்லாமே நாங்க பண்ணிட்டோம். டிஃபன்ல இருந்து காஃபி டீ வரைக்கும் நாங்க எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. நீங்க போய் சாப்பிட்டுட்டு நிதானமா ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா பொறுமையா போய் லஞ்ச் சமைச்சிருங்க. ஏன்னா லஞ்ச் சமைக்கிறது உங்களோட வேலை. போங்க அண்ணி, போய் சமைச்சிருங்க.
ஏய் என்னடி என்ன, நானும் போனா போட்டுன்னு விட்டுட்டு போனாக்கா எதிர்த்து எதிர்த்து கூட கூட பேசிக்கிட்டு இருக்க. நான் சமைச்சு குடுடின்னு சொல்றேன், என்ன போய் வேலை செய்ய சொல்றேன்? நான் யாருன்னு தெரியுமா? என்ன போய் வேலை செய்ய சொல்றேன் நாய்? நீ தாண்டி வேலைக்கார நாய்.
அண்ணி, தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க. இங்க யாரும் யாருக்கும் வேலைக்காரங்க கிடையாது. எல்லாரும் இங்க சமம் தான். எங்களுக்கான வேலைகளை நாங்க பார்த்துட்டோம். இப்ப போய் உங்களுக்கான வேலைகளை நீங்க பாருங்க. நீங்க வச்ச ஆள் நான் கிடையாது. போங்க.
உன்னை இதுக்கப்புறம் நான் சும்மா விட்டேன் சரியா வராது. எவ்வளவு வாய் ஆயிடுச்சு ஒரு நைட்ல உனக்கு இத்தனை மாற்றமா? இருடி, இப்ப என்ன பண்றேன்னு பாரு. இந்த ஸ்வேதா யாருங்கிறத மறந்துட்டல, என்னையே எதிர்த்து பேசுற அளவுக்கு வந்துட்டல உன்ன.
சும்மா நிறுத்துங்க அண்ணி. எதுக்கு எடுத்தாலும் கையை ஓங்குறத இதோட நிறுத்திக்கோங்க. இப்ப நீங்க ஓங்கின கைய பிடிக்க தெரிஞ்ச எனக்கு திரும்பி ஓங்கவும் தெரியும். நான் அப்படி ஓங்கிட்டேனா உங்க வயசுக்கும் அண்ணிங்கிற பதவிக்கும் மரியாதை இல்லாம போயிடும். அதனாலதான் வச்சு பாக்குறேன். பிடிச்சதோட விடுறேனேன்னு சந்தோஷப்படுங்க.
ஏய், ஏன் கையை பிடிச்சிருக்க? உன்ன விடுடி, விடுன்னு விட போறியா இல்லையா?
அதான் சொல்றேன்ல, கையை இப்ப விடுறேன். இன்னொரு வாட்டி இதே மாதிரி ஓங்குனீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன். எனக்கும் ஓங்க தெரியும், பாத்துக்கோங்க.
ஏய், நீ நீ இந்த அளவுக்கு பேசுறதுக்கு உனக்கு தைரியம் யாரடி கொடுத்தான்? இல்ல யார் கொடுத்தான்ற? எல்லாம் அந்த செல்வாவால வந்ததுல. இங்க பார், அவன் வீட்டுல இல்ல. அவன் வரதுக்குள்ள உன்னை நான் என்ன வேணாலும் பண்ணலாம், தெரியும்ல?
ஐயோ ஐயோ அண்ணி அண்ணி, இவ்வளவு வெள்ளந்தியா இருக்கீங்களே.
என்னடி என்ன நக்கல் பண்ற?
நேத்து நடந்ததெல்லாம் நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். செல்வா மாமா பக்கத்துல இருக்கிறதுனால மட்டும் எனக்கு தைரியம் வரல. செல்வா மாமா எனக்கு தைரியத்தை புகட்டிட்டாங்க. இனிமே அவர் பக்கத்துல இல்லைனாலும் நான் எப்பவும் இப்படிதான் இருப்பேன். <laughs> அது மட்டும் இல்ல அண்ணி, நேத்து மாமா ஒரு பெட்டிஷன் எழுதி அதுல என்ன கையெழுத்து போட சொன்னாங்க. அது ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், மறந்திருக்க மாட்டீங்க. இப்ப அந்த பெட்டிஷன் என்கிட்ட தான் இருக்கு. நீங்க மட்டும் இப்ப கை ஓங்குனீங்க பாருங்க, இந்த கையால என்ன அடிச்சிட்டீங்கன்னு நான் அதை எடுத்துட்டு போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, உங்க நிலைமை என்ன ஆகும்? ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்னு ஒன் டூ த்ரீ சொல்ற மாதிரி ஆயிடும். பாத்துக்கோங்க.
ஏய், என்ன என்ன சொல்ற? என்ன பிளாக்மெயில் பண்றியா? நான் அதுக்கெல்லாம் பயப்படுவேன்னு நினைச்சியா?
ஓ, அப்ப நீங்க அதுக்கெல்லாம் பயப்படுற ஆளே இல்லையா? சரிங்க அண்ணி, நான் கையை விட்டுறேன். நீங்க எத்தனை அடி அடிக்கணுமோ அடிச்சுக்கோங்க. நான் போய் என் வேலையை பாத்துக்கிறேன். ம், அடிங்க அண்ணி.
அது அது
என்ன நீ கையை ஓங்கிட்டு அப்படியே நிறுத்திட்டே இருந்தா எப்படி? இந்தாங்க, நான் வேணா கண்ணத்தை காட்டுறேன், அடிங்க.
ஐயோ மீனா, நான் உன்னை அடிக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டியா? சிச்சி, நான் உனக்கு அம்மா மாதிரி இல்லம்மா, சும்மா உன்னை மிரட்டினேன் அவ்வளவுதான். இங்க பாரு, நாளைக்கு நீ ஒருத்தவங்க வீட்டுக்கு வாழ போற பொண்ணு, இப்பவே வீட்டு வேலைகளெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக நான் உன்னை சும்மா கண்டிச்சம்மா, அவ்வளவுதான். மத்தபடிலாம் எதுவும் இல்லை. இங்க பாரு, நான்லாம் போய் இனிமே உன்னை அடிப்பேனா சொல்லு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஓ அப்படியா அண்ணி, நான் கூட தப்பா நினைச்சிட்டேன் அண்ணி. நீங்க என்ன அடிக்க தான் வந்துட்டீங்களோன்னு நான் தப்பா நினைச்சிட்டேன் அண்ணி.
அதான் நீ தான் தப்பா எடுத்திருக்கம்மா, நான் அடிக்கலாம் வரல. நீ இப்படி எல்லாம் நினைக்கிற, இப்படி எல்லாம் நினைக்காத. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, இந்த அண்ணி செஞ்சு தரமா. அண்ணினா யாரு? உனக்கு அம்மா மாதிரி. ஆ அம்மா மாறில இல்ல, அம்மா தான். இனிமே உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, இந்த அண்ணி செஞ்சு தரமா. அண்ணிய இந்த மாதிரி கையெல்லாம் இது பண்ணாதம்மா. வெளியில இருந்து பாக்குறவங்க நமக்குள்ள சண்டையோன்னு நினைச்சு தப்பா நினைச்சுப்பாங்க. அதனால நீ இப்படி எல்லாம் கையெல்லாம் நீட்டாதம்மா, சரியா? அண்ணி சும்மாதான் உன்னை மிரட்டுறதுக்காக பண்ண, இனிமே மிரட்ட மாட்டேன். கைய கீழே வச்சுக்க.
ம் பரவாயில்ல அண்ணி, நீங்க நல்லாவே சமாளிக்கிறீங்க. சரிங்க அண்ணி, இப்ப ஏதோ வேலைன்னு சொன்னீங்களே, அந்த வேலை எதனா நான் வந்து செய்யணுமா என்ன?
வேலையா? C C C, நீ எதுக்குமா வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு? நீ எதுவும் செய்ய வேணாம். இப்ப இவ்வளவு நேரம் நின்னு என்ன பண்ணிட்டு இருந்த? இயற்கையை ரசிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். நீ அதையே கண்டினியூ பண்ணு. நான் போய் உனக்கும் சேர்த்து சமைச்சு கொண்டு வந்து தரேன், சரியா? நீ வேலையை பாரு.
ம் ரொம்ப சந்தோஷம் அண்ணி, எனக்கு செஞ்சு தரேன்னு சொன்னதுக்கு. அதுக்காக நீங்க எனக்கெல்லாம் எதுவும் செய்ய வேணாம். உங்களுக்கானதை நீங்க சமைச்சு சாப்பிட்டீங்கனாலே போதும். எனக்கானதை நான் பாத்துப்பேன் அண்ணி. நீங்க போங்க, போய் உங்க வேலையை பாருங்க அண்ணி.
ம் சரிம்மா, நான் போறேன். ஆமா, அந்த பெட்டிஷனை எங்க வச்சிருக்க?
எதுக்கு அண்ணி அந்த பெட்டிஷனை நீங்க பார்க்கணுமா என்ன?
இல்ல இல்ல, கேட்டேன், எங்க வச்சிருக்கேன்னு சும்மா கேட்டேன், வேற ஒண்ணும் இல்லம்மா. எங்கேயாவது வைக்க கூடாத இடத்துல வச்சு தொலைச்சிட்டீன்னா என் கையில வேணா கொடு, நான் வேணா பத்திரமா வச்சுக்கிறேன்.
அந்த சிரமம் உங்களுக்கு வேணாம் அண்ணி, நான் பாத்துக்கிறேன். நீங்க போங்க, போய் எங்க அண்ணனுக்கும் சேர்த்து சமைச்சு போடுங்க. போங்க அண்ணி.
ம் போறேன் போறேன். இருடி, அந்த பெட்டிஷனை வச்சு என்ன பிளாக்மெயில் பண்ற? இரு இரு, கூடிய சீக்கிரத்துல உனக்கு எதனா ஒண்ணு பண்றேன். என் கையை பிடிச்சிட்டா? எப்பா என்ன கை இவ்வளவு? அது சரி. ம் வேலை செஞ்சு செஞ்சு கையே இரும்பு மாதிரி வச்சிருக்கா போல இருக்கு. அவ ஒரு புடி தான் பிடிச்சா, பிடிச்சதுக்கே கையில எலும்பெல்லாம் நொறுங்குன மாதிரி இருக்கு. அவ கண்டி அந்த கையால நம்மள அடிச்சா எப்பா. இவளுக்கு கோவம் வராத அளவுக்கு நடந்துக்கணும். கோவத்துல கையை கீய நீட்டிட்டா. ஏடியே ஸ்வேதா, நீ உன் கண்ணத்தெல்லாம் சாஃப்டா வச்சிருக்க. இவ கடி கையை நீட்டினா உன் கண்ணங்கன்னாலும் பழுத்துரும். நேத்து உன் தம்பி அடிச்ச அடிக்கே இன்னும் கண்ணு ஒரு பக்கம் வீங்கினாப்புலதான் இருக்கு. இவ கையை நீட்டினா முகமே வீங்கிடும் போல இருக்கு. வேணாம் வேணாம்.
Hi dears,
Hi friends, good afternoon பா.
இன்னைக்கான பர்த்டே விஷயம் சொல்லிடுவோமா?
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Arul Selvam bro.
Wish minimum happy returns of the day Arul Selvam bro.
Arul Selvam bro, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் சந்தோஷமா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆப் வந்து ஒர்க் ஆகலை, அதாவது ஓப்பனே ஆகலை. அதனால என்னால் வீடியோ பெருசாக எடுக்க முடியல. இன்னைக்கு வீடியோட டைமிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆப் வந்து ஒர்க் ஆகாதனால கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சுது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நைட் ஃபுல்லாக ஆப் வந்து ஓப்பன் ஆகலை, சர்வர் ப்ராப்ளம்னு வந்துச்சு. அதனால் நான் இப்போ தான் எடுத்த வீடியோ. ஸோ என்னால் இவ்வளோ தான் எடுக்க முடிஞ்சுது, கம்மியான டைமிங் தான் எடுக்க முடிஞ்சுது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, இன்னைக்கு டைமிங் கம்மியாக தான் இருக்கும். Okay friends, bye friends.
Okay friends, bye dears.